வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உலக பிரசித்தி பெற்ற காரைக்குடி அருள்மிகு கொப்புடை நாயகி அம்மன் கோவில் வைகாசி தேர் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு கொப்புடை நாயகி அம்மன் கோவில் ஊர்காவல் தெய்வமாக விளங்கி வரும் கொப்புடை நாயகி அம்மன் கோவிலின் சிறப்பு மூலவரை உற்சவராக திருவீதி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் திருவிழா ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் செவ்வாய் அன்று திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதன் முதல் நிகழ்வாக கடந்த பதிமூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. தினந்தோறும் அம்பாள் காலை மாலை இரு வேளைகளிலும் பல்வேறு அலங்காரங்களிலும் வாகனங்களிலும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவில் சிறப்பு நிகழ்ச்சியான தேரோட்டம் துவங்கியது. தேரில் எழுந்தருளிய கொப்புடை நாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் மாவிளக்கு வைத்து தீபமேற்றி தேரில் எழுந்தருளிய அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். காரைக்குடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் முளைப்பாரி மது எடுத்து வந்து கோயிலில் சேர்த்தனர். பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் என பக்த கோடிகள் மிக உற்சாகத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். கொப்புடை நாயகி அம்மன் தேர் காட்டு அம்மன் கோவில் இரவு நிலை கொண்டு மீண்டும் கொப்புடை நாயகி அம்மன் கோவிலை வந்தடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.